அங்கே இருந்த ஏதோ ஒரு என்ன கொஞ்சம் காம கொடூரன், பர்வர்டட் மைண்ட் இருக்கிற, கொஞ்சம் கிரிமினல் மென்டாலிட்டி இருக்கிற ஒரு ஆள் இதை செய்திருக்கிறார். அவருக்கு என்ன தண்டனை வேணால் நம்ம கொடுக்கணும். அதை பற்றி நம்ம என்ன வேணால் பேசலாம். தோணுது.
இல்லை, அப்போ மம்தா பானர்ஜியோட ஸ்டேட்மெண்ட் வந்து இதில் வந்து அரசியல் இருக்கு, இதில் வந்து
உண்மையிலேயே இதில் அரசியல் இருக்குது. இதை கையாளுறது அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை ரொம்ப மோசமாக கையாளுறாங்க. மம்தா பானர்ஜி விக்டிமைஸ் பண்ணுறாங்க, கார்னர்.
இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவும் சேர்ந்து எனக்கு எதிராக அதை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
உண்மையிலேயே அது அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா வேலையில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கணுன்றது இன்றியமையாதது. ஆனால் இது வந்து வெறும் மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டிக்கு மட்டும் இருக்க பிரச்சனையா, வெறும் பெங்காலில் மட்டும் இருக்க பிரச்சனையை நம்ம கொண்டு வர முடியாது.
இல்லை, அது எமோஷனலான விஷயம் தானே.
அப்போ பெண்ணை இப்படி வெப்பனைஸ் பண்ணுறது, நாங்கள் வெப்பனைஸ் ஆகிட்டா நாளைக்கு நீதி நிலைக்கப்பட்டுருமா? அவசியம் இல்லை.
அரசை செயல்பட வைக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குல்ல.
நான் கோவப்பட்டு அரசு செயல்பட்டுருமா சார்? அவங்க உடல் அங்க அடையாளங்கள் எல்லாம் சொல்லி எங்கெங்கே என்னென்ன டேமேஜ் ஆச்சு, எத்தனை எம்எல் செமன், இதெல்லாம் தேவையா? அந்த பெண்ணுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குல்ல, ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்குல்ல. இறந்த பிறகும் ஒரு பெண்ணோட சுயமரியாதையை வைத்து நீங்கள் ஏன் அரசியல் ஆதாயம் பார்க்குறீங்க?
மேற்கு வங்கத்தில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் கூட போராட்டங்கள் ஓய்ந்த பாடல்ல சிபிஐக்கு வழக்கை மாற்றிருக்கிறாங்க. ஏற்கனவே மாநில அரசு அதை ஒரு ஒழுங்காக வந்து கையாளலை அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இப்போ வந்து சிபிஐ ஒழுங்காக அதை நடத்தணும்னு மம்தா பானர்ஜி போராடுறாங்க. இப்படி ஒரு பொலிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் அதில் போயிட்டுருக்கு. எப்படி பார்த்து பார்க்குறீங்க?
இல்லை நம்ம
குறிப்பாக அதில் மருத்துவர், அவங்க மருத்துவர்கள் வந்து இந்தியா எங்கும் போராட்டத்தில் இறங்குனாங்க. அப்போ நீதிமன்றம் கண்டிச்சுது, நீங்கள்லாம் வேலைக்கு போங்கன்னு. எப்படி பார்க்குறீங்க?
சார், பொதுவாக இது வந்து பொலிட்டிக்கலாக வந்து இது மம்தா பானர்ஜிக்கு சாரி பொலிட்டிக்கலாக மம்தா பானர்ஜியோட புகழை இல்லை அவங்களோட அங்கே இருக்கிற அரசியல் காரணங்களுக்காக எதிர்கட்சி பயன்படுத்திக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குன்றதுனால அந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்குள்ளெல்லாம் நான் போகல. பட் பொதுவாக இன்றைக்கி பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பொண்ணு ஆஸ்பத்திரியில் நர்ஸாவோ டாக்டராவோ வேலை செய்யும்போது இப்படி நடந்துருமோ அப்படின்னு நிறைய பெற்றோருக்கு பயம் வருது. அந்த பயத்தை போக்குறது தான் நம்ம முதல் வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்களாம் வருஷ கணக்கில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்துருவோம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இன்னும் எத்தனையோ doctors night duty day duty பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா ஹாஸ்பிட்டல்னால் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஆப்ரேஷன் தியேட்டரு, பேஷண்ட்ஸு பேஷண்ட்ஸ்லாம் தரையில் படுத்துட்டு பாத்ரூம் போகிறதுக்கு எங்கேயுமே இடம் இருக்காது. எல்லா இடத்துலையும் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கோ பெரிய ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்கும் ஹாஸ்பிட்டல். அங்கே தனிமையில் ஒரு பெண் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதுக்கெல்லாம் திட்டமிடாமல், முன் திட்டமிடாமல் இது நடக்கவே முடியாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் அவ்வளோ பிஸியாக இருக்கும், அவ்வளோ வெளிச்சமாக இருக்கும், ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யாரோ ஒரு டாக்டருக்கு இப்படி நடக்கும், இதெல்லாம் டெய்லி ஹாஸ்பிட்டலில் நடக்குது போல இருக்குன்ற பயம் பொதுமக்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஹாஸ்பிட்டல் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான இடம். எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கும், எல்லா இடத்துலையும் மக்கள் இருப்பாங்க. ஜன நெருக்கடி இரவு நேரம் கூட இருக்கும். ஏன்னா ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ்லாம் இரவுலையும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ஸோ இது ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். அங்கே இருந்த ஏதோ ஒரு என்ன கொஞ்சம் காம கொடூரன், பர்வர்டட் மைண்ட் இருக்கிற, கொஞ்சம் கிரிமினல் மென்டாலிட்டி இருக்கிற ஒரு ஆள் இதை செய்திருக்கிறார். அவருக்கு என்ன தண்டனை வேணால் நம்ம கொடுக்கணும், அதை பற்றி நம்ம என்ன வேணால் பேசலாம். ஆனால் அந்த முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறது, முதலமைச்சர் ஏதோ அதை மறைக்கிறதுக்கு டேமேஜ் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அவங்க கொஞ்சம் பதட்டத்தில் இதை செய்திருக்காங்க. அதை பாஜக அதை எதிர்த்து கொஞ்சம் அறுவடை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதில் பொதுமக்களோட ஃப்ரெண்ட்ஸி இல்லாமல் நம்மளோட இமோஷ்னலாக நம்மளை நம்மளை தூண்டி விடாமல் அவங்களால அந்த அரசியல் விளையாட்டை விளையா விளையாட முடியாதுன்றதுனால பொதுமக்களை வேணும்னே அவங்க தூண்டுறாங்க. சம் சம்டைம்ஸ் அந்த டிவி ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேள்வி கேட்குறத நான் பார்க்குறேன். பொதுவாக டிவி ரிப்போர்ட்டர் இமோஷனல் ஆகாமல் கரெக்டாக கேள்வி மட்டும் கேட்டுட்டு சும்மா இருக்கணும்ல. அவங்க அப்படியே தூண்டி விடுறாங்க, இப்படி நடக்குதா அப்படி நடக்குதா, நீங்கள் இப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்க சண்டைக்கு போகிறாங்க. அப்போ இது எதுக்காக செய்கிறாங்க? ஏன்னா இது இப்படி செய்ய சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருப்பா? இதில் அரசியல் அறுவடை பெற வேண்டியவங்க, இது ஆதாயம் காணணும்னு நினைக்கிறவங்க இப்படி செய்ய சொல்லியிருக்காங்க. இல்லை ஒரு மீடியா கேம் நடக்குது, மீடியா கேம் நடக்குது, அதனால பொதுமக்களை இன்வால்வ் பண்ணுறாங்க, டாக்டர்ஸை தூண்டி விடுறாங்க, உங்களுக்கெல்லாம் செக்
இல்ல அப்ப இல்ல இறந்து போன அந்த பெண் மருத்துவருக்கு நீதி வேண்டும்.
அது வேணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக நீதி வேணும். இதில் வந்து தண்டிக்கப்பட வேண்டியவர்களுக்கு எந்த விதமான தயவு தாட்சண்யம் இல்லாமல் தண்டனை கொடுக்கணும். இனிமே எந்த ஆண் மருத்துவரோ பெண் மருத்துவரோ அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்கணும். வேலை நேரத்தில் மருத்துவர்களுக்கு மட்டும் இல்லை, நர்ஸுகளுக்கும் சரி, போலீஸ்காரங்களுக்கும் சரி, எல்லா வேலையில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கணுன்றது இன்றியமையாதது. ஆனால் இது வந்து வெறும் மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டிக்கு மட்டும் இருக்க பிரச்சனையா, வெறும் பெங்காலில் மட்டும் இருக்க பிரச்சனையை நம்ம கொண்டு வர முடியாது. அடிப்படையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றதுனால அது பேசிக் லெவல்லேருந்து நம்ம மாற்றங்களை கொண்டு வரணும். நம்ம இந்த மாதிரி பீதியை கிளப்பி விட்டா சார், நாளைக்கு பிஹெச்சியில் ஒரு லேடி டாக்டர் நைட் டியூட்டிக்கு எப்படி போவாங்க? அவங்க நைட் டியூட்டி போய் டெலிவரி கண்டக்ட் பண்ணாதான் அங்கே மக்கள் வாழ முடியும். அப்போ பெங்காலில் அரிதாக நடந்த ஒரு விஷயத்தை நம்ம ஊடகத்தில் பெருசாக்கி பெருசாக்கி இப்படிதான் அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்லி பயத்தை கிளப்பி விட்டா யார் டியூட்டிக்கு போவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இது தேவையில்லாமல் ஒரு ஒரு மக்களை இதை எப்படி டிஸ்டர்ப் பண்ணணும்னு தெரியாமல், மக்கள் டிஸ்டர்ப் பண்ணால் பரவாயில்ல, அந்த கட்சியை கலைச்சா போதும், ஆட்சியை கலைச்சா போதும்னு ஆட்டிடியூடில் மக்கள் விரோதமாக நடத்தப்படுற ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா இது. இதில் நம்ம போய் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு எனக்கு தோணுது.
இல்ல அப்ப மம்தா பானர்ஜியோட ஸ்டேட்மெண்ட் வந்து இதுல வந்து அரசியல் இருக்கு, இதுல வந்து
உண்மையிலேயே இதில் அரசியல் இருக்குது. இதை கையாளுறது அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை ரொம்ப மோசமாக கையாளுறாங்க. மம்தா பானர்ஜியை விக்டிமைஸ் பண்ணுறாங்க, கார்னர்.
இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவும் சேர்ந்து எனக்கு எதிராக அதை செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
உண்மையிலேயே அது அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த இன்டர்வியூ பண்ணுற அந்த டெலிவிஷன் ஆங்கர்ஸே வந்து ரொம்ப இமோஷனல் ஆகி கத்துறதெல்லாம் நான் பார்க்குறேன்.
இல்ல அது எமோஷனலான விஷயம் தானே.
இவ்வளோ இமோஷனலாக கத் அவங்க ஜாப் அது இமோஷனலாக ஆகிறது இல்லை சார். பொதுமக்கள் வேணால் இமோஷனல் ஆகலாம், ஆனால் பொதுமக்களோட சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி அவங்கள ஆயுதமாக பயன்படுத்துறதுக்கு, பொதுமக்களை வெப்பனைஸ் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. நாங்கள் வெப்பனைஸ் ஆகிட்டா நாளைக்கு நீதி நிலைக்கப்பட்டுருமா? இருக்காதுல்ல. நாங்கள் தான் கஷ்டப்படணும்.
நம்ம ஊரில் அப்படி தான், ஒரு ஊரில் ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா பசங்களும் போய் சண்டைக்கு போய் அந்த பசங்களாம் ஜெயிலில் இருக்கிறாங்க, அந்த அம்மா ஃப்ரீயாக இருக்கிறாங்க, ரைட்?
கள்ளக்குறிச்சி.
அந்த மாதிரி சம்டைம்ஸ் பொதுமக்களோட சென்டிமெண்ட்டை தூண்டி எல்லாரையும் ரிஸ்கில் தள்ளி விட்டுட்டு அவங்கெல்லாம் குளிர் காயறது எந்த விதத்தில் நியாயம்? பிரச்சனை, தவறு நடந்தது, தண்டனை வேணும், கொடூரமான குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம், இதெல்லாம் உண்மைதான். அதுக்கு இவ்வளோ இமோஷனல் ஆகி நம்ம டைரெக்டாக போய் அதோட என்கேஜ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, அரசை செயல்பட வைக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குல்ல,
நான் கோவப்பட்டு அரசு செயல்பட்டுருமா சார்?
வேற வேற எப்படி செயல்பட வைக்கிறது?
நீதி தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்கல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் கேள்விகள் யார்
இல்ல, எத்தனையோ வழக்குகளுக்கு தாமதமா தீர்ப்பு வருது.
அதுக்கு உண்டான? இப்போ நிர்பயா வழக்கில் என்ன நடந்தது அந்த சமயத்தில் நம்ம ரியாக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாங்க. நீதி நிதானமாக நீதி நிலைநாட்டப்பட்டதில்லை. அதே மாதிரி இந்த சுச்சுவேஷனும் நீதி நிலைநாட்டப்படும். இப்போ யூஸ்வலாக சார் இந்த பொலிட்டீஷியன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பெண்ணோட, இப்போ தமிழ்நாட்டில் கூட பெண் காவலரை சொல்லிவிட்டார் அப்படி, பெண் அப்படின்னா பெண்ணை வந்து பயன்படுத்திக்கணும், அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எவன் ரொம்ப நாள் அவங்களுக்கு எதிரியோ அவனுக்கு ஆப்படிக்கணுன்றதுல தெளிவாக இருக்காங்க. அப்போ பெண்ணை இப்படி வெப்பனைஸ் பண்ணுறது, அந்த ஊரில் பிரச்சனை, இந்த ஊருக்கு ஒரு பெண் அனுப்பி இந்த ஊர் தலைவரை கொன்னுடலாம் அப்படின்னு பெண்களை இப்படி பயன்படுத்துறது வந்து ரொம்ப இழிவான செயல். எங்களை ஏன் இப்படி ஆப்ஜெக்டிஃபை பண்ணுறீங்க? ஆண்களுக்கு பிரச்சனை வரும்போது நீங்கள் அரசியல் பண்ணுங்களேன். அந்த ஒரு பெண் டாக்டர், ஒரு டாக்டர் கூட வேண்டாம், ஒரு பெண்ணுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அவங்க உடல் அங்க அடையாளங்கள் எல்லாம் சொல்லி எங்கெங்கே என்னென்ன டேமேஜ் ஆச்சு, எத்தனை எம்எல் செம்எல், இதெல்லாம் தேவையா? அந்த பெண்ணுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குல்ல, ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்குல்ல. இறந்த பிறகும் ஒரு பெண்ணோட சுயமரியாதையை வைத்து நீங்கள் ஏன் அரசியல் ஆதாயம் பார்க்குறீங்க? நாங்கள் இமோஷனல் ஆகும், ஒரு பெண்ணை பற்றி சொன்னால் நாங்கள் இமோஷனல் ஆகிடுவோம், அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணலான்னு பார்க்குறீங்க. நான் இமோஷனல் ஆகலை, அந்த பொண்ணோட டிக்னிட்டி அதை பற்றி பேச நம்ம விரும்பலை. இதுக்கு பின்னாடி இருக்க அரசியலை தான் நான் பேச விரும்புகிறேன். நான் இன் ஜென்ரல் விமனுக்கு அந்த மாதிரி சேஃப்டி இஷ்யூஸ் இல்லை. நாங்கள் எத்தனையோ நாட்கள் எத்தனையோ வருஷங்கள் நைட் டியூட்டி பார்க்குறோம், எங்களுக்கு இந்த சேஃப்டி இஷ்யூ இல்லை. பொதுமக்கள் டாக்டர்ஸை உண்மையிலேயே மரியாதையை தான் பார்க்குறாங்க.
எல்லா டாக்டர்ஸும் நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா?
பெண் மருத்துவர்களை பேஷண்ட்ஸ் ரொம்ப மரியாதையாக தான் பார்க்குறாங்க.
ஆ,
பல நாட்கள் நான் நைட் டியூட்டி பண்ணும்போது அந்த தெரு ஃபுல்லாக இருக்கிற மக்கள் நான் டியூட்டி டாக்டர் டியூட்டி முடிச்சுட்டு வரேன்னு தெரிஞ்சதுனால எனக்கு அவ்வளோ செக்யூரிட்டி பொதுமக்கள் கொடுப்பாங்க.
இல்ல, அது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அது இப்போ எல்லாருமே அதே மாதிரி நடந்துக்குவாங்கன்னு சொல்ல முடியுமா?
ம் இதுதான் இப்போ இப்போ இத்தனை டாக்டர்ஸை நாங்கள் பார்க்குறோம்ல, நாங்கள் மெடிக்கல் காலேஜில் இத்தனை வருஷம் இருக்கிறோம், அதே வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறோம், இத்தனை doctors all over India all over the world கனெக்டடாக இருக்கிறோம். இது ஒரு ரேரஸ்ட் ஆஃப் the rare எக்ஸ்பீரியன்ஸுன்றதை ஏன் நடு சென்டரில் கொண்டாந்து வைக்கிறீங்க? இது தவறு. அது அதை நான் அதை அது கோச்சிக்காதீங்கலாம் சொல்லலை. மக்களை வச்சு ட்ராமா பண்ணாதீங்க. உங்களை அரசியல் ஆட்டத்துக்கு மக்களோட சென்டிமெண்ட்டை பயன்படுத்தாதீங்க. எங்களை இதில் இழுத்து விடாதீங்க. நீங்களே டீல் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.